மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகப்பெருமானின் முதல் படை வீடாக போற்றப்படுகிறது. கோவிலுக்குள் ஒரு ஏக்கர் பரப்பளவில் 25 அடி உயரம், 66 மீட்டர் நீளம் மற்றும் 66 மீட்டர் அகலம் கொண்ட லட்சுமி தீர்த்தக்குளம் அமைந்துள்ளது. இந்த குளம் தெய்வானை அம்பாளுக்காக உருவாக்கப்பட்டதாக புராண வரலாறு கூறுகிறது. குறிப்பாக தேமல், தோல் வியாதி உள்ளவர்கள் லட்சுமி தீர்த்த குளத்தில் குளித்து உப்பு வாங்கி போட்டு நோயை குணமாக்கி வருகின்றனர். நோய் தீர்க்கும் புண்ணிய தீர்த்த குளமாக லட்சுமி தீர்த்த குளம் போற்றி பாதுகாத்து வரப்படுகிறது. இத்தகைய சிறப்பு பெற்ற லட்சுமி தீர்த்த குளத்தின் சுற்றுச்சுவர் சில மாதங்களுக்கு முன்பு அடுத்தடுத்து 3 முறைக்கு மேல் இடிந்து விழுந்தது. இதனால் கோவில் நிர்வாகம் லட்சுமி தீர்த்த குளத்தை சீரமைக்க முடிவு செய்தது. அதன்படி 6 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் பழமை மாறாமல் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் குளத்தின் 3 பக்கமும் கற்கள் கொண்டு சுற்றுச்சுவரும் மற்றொரு பக்கத்தில் கான்கிரீட்டிலான சுவரும் கட்டப்பட்டு வருகிறது. இதற்கான பணியை சிவா கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் மேற்கொண்டுள்ளது.
இங்கே வந்து அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமான் அவருக்கு சார்ந்த லட்சுமி தீர்த்தம் தெப்பத்தில் இங்கு பழமை மாறாத ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் நடைபெற்று வருகிறது. அதாவது தெப்பத்தில் தெப்ப சுவர்கள் இடிந்து உளுந்து பல வருடங்களாகியுள்ளது. ஆகையால் இப்போ மீண்டும் அந்த சுவர்களை அதே கற்களை வைத்து அது பழமை மாறாமல் அதே கற்களை பயன்படுத்தி அதே வடிவத்தில் பழமை சார்ந்த கற்கள் இருக்கும் போலே இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனுடைய ஒப்பந்தம் வந்து தொகை வந்து 6.5 கோடி. ஆமாம். இதில் உள்ள அனைத்து பணிகளும் கல் சிற்பிகளும் கல் ஸ்தபதிகளும் கொத்தனார் மற்றும் அனைவரும் ஒன்று கூடி இணைந்து பெருமையுடன் கோயிலுக்காக அன்பாக நிறைவாக மனம் முழுமையாக வேலை பார்த்து வருகிறோம். இப்போ பணி வந்து ஒரு சுவர் கம்ப்ளீட்டாக முடிந்து விட்டது. பணிகள் ஆரம்பிக்கும் போது மழை இல்லை. பணிகள் ஆரம்பித்து 30 நாட்களில் மழை வந்துவிட்டது. 3.5 மாதங்கள் தண்ணீர் தெப்பத்தில் தேங்கியிருந்ததால் ஒரு 3.5 மாதம் தாமதமாகிவிட்டது. 12 அடி தண்ணீர் தேங்கி இருந்தது அப்பொழுது. இப்போ மழைக்காலம் முடிந்து விட்டதுனால் மீண்டும் பணிகள் தொடங்கப்பட்டுகிறது.
இக்கோவிலின் கும்பாபிஷேகம் கடந்த 2011ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் தேதி நடந்தது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்பது ஆகம விதி. தற்போது லட்சுமி தீர்த்தக்குளம் உட்பட கோவிலில் புனரமைப்பு பணிகள் துரிதமாக நடக்கிறது. 6 மாதங்களுக்குள் பணியை முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
மொத்தம் வந்து 9 மாதம், 9 மாதத்தில் ப்ராஜெக்ட் வேல்யூ. அதில் வந்து 3 மாதங்கள் 3.5 மாதம் தண்ணி தேங்கி முழுமையாக நின்று விட்டது. அப்புறம் தண்ணி மறுபடியும் டிவாட்டரிங் பண்ணி எடுத்து மறுபடியும் இப்போ வேலைகளை ஆரம்பிக்க விட்டது. இப்போ மீண்டும் பணிகள் வேலை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஆமாம்,
இப்போ சுற்றளவு ஏதாவது தெரியுமா?
சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 202 அடிக்கு 202 அடி. ஆமாம், உள்ளளவு. ஆமாம், சுவர்கள் வந்து அனைத்து சுவர்களும் ஒரு அம்சத்தோட ஒரு கலை நுணுக்கத்தோட அழகாக செஞ்சு வருகிறோம். ஆமாம், அதை நாங்களும் இது எங்களுக்கு கிடைத்த பாக்கியம்.
அதேபோல் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உபகோவில்களான மலைமேல் காசி விஸ்வநாதர் கோவில், சன்னதி தெரு சொக்கநாதர் கோவில், கீழரவை வீதியில் உள்ள அங்காள பரமேஸ்வரி சமேத குருநாத சுவாமி கோவில், மேலரத வீதியில் உள்ள பாம்பாளம்மன் உள்ளிட்ட கோவில்களில் புனரமைப்பு பணிகளை விரைவாக முடித்து கும்பாபிஷேக பணிகளை விரைவில் துவக்க இந்து அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் வலியுறுத்தினர்.